மறுபடி எந்த வியாபாரம் பண்றாருன்னா அந்த அளவுக்கு அவருக்கு இடம் கொடுத்து வச்சிருப்பாங்க எங்கே வந்து அவர் வேல் கொடுக்காம முன்னாடி நம்ம பார்த்தோம் எப்படி வந்து விழுப்புரத்துல பிரச்சனைகள் வந்து அப்பவும் அவர்தான் சாரணை அவர்தான் சாரணை நான் ரெடி பண்ணலை நான் நிறுவவேன் அதுக்கு வந்து எந்த ஒரு நீங்க அதுக்கு குற்றவாளி எல்லாம் குற்றவாளிக்கு இருக்காங்க அது ஏன் விட்டு வச்சிருக்காங்கன்னா அது பெரிய பெரு அதுக்கு கெலித்து பதில் கொடுக்குறோம் மேடம் பெண்கள் வந்து சாராயம் குடிக்கிற அளவுக்கு என்ன மாதிரியான அவங்களுக்கு சூழ்நிலை எதனால குடிச்சாங்க ஏதாவது விசாரணையில தெரிய வருதுங்களா அவங்க பேசும்போது உடம்பு வலி இருந்தது வேலை செஞ்சுட்டு வாங்க உடம்பு வலி இருக்குது என்ன குழாவி கிடைச்சிச்சு அது வலி இருந்தது தான் கொடுத்தாங்க இது குடிச்சா வலி போயிடும்னாங்க இது எல்லாமே வந்து எக்ஸ்கியூஸ் குடிக்கிறதுக்கு ஒரு ரீசன் தேவை குடிக்கிற ஒரு ஆசைப்படுத்தி பழக்கம் இருந்தால் குடிச்சிட்டு தான் இருப்பீங்க சரிங்களா ஸோ குடிச்சிட்டு தான் இருப்பாங்க இது மேபிதான மெத்தனால் இருக்கிறதுனால ஒரு நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் உங்களுடைய எஃபெக்ட் தெரியுது வீட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து தண்ணி அடிச்சுட்டு வழக்கம் போகிற தண்ணி அடிச்சுட்டு விழுதுருக்காருன்னு நினச்சிருக்காங்க ஸோ அதுதான் பிரச்சனை ஆகிடுச்சு அப்போ தான் மெத்தனால் வந்து வேலை காமிச்சிருக்கேன் நீங்கள் அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் மெத்தனால் எந்த சக்கன்னு பார்வை இல்லை எல்லாமே விஷயம் வேறாக இருக்குது எனக்கு தெரியல வாந்தி வருது மயக்கமாக இருக்குது அப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரும்போது தான் பதவி ஹாஸ்பிட்டல் இருக்காங்க

ஈஸிலி அவைலபிளாக இருக்குன்னா நூற்றி அறுபது குடும்பங்களுக்கு அந்த சாரம் கிடைக்குதுன்னா அப்போ எப்படி வந்து எங்கே அந்த சாரம் விற்கிறாங்க எப்படி மற்றவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு போலீஸ் இருக்கட்டும் யார் அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்க அந்த ஏரியாவில் ஏன் அவங்களுக்கு தெரியாமல் போகுது ஸோ ஒரு நெக்ஸஸ் மாதிரி வேலை நடக்குது அவங்க பிடிக்கிறாங்க நமக்கு என்ன இது நம்ம ஜுடிஷியரியில் நமக்கு என்ன எனக்கு காசு வருது அது அதுக்கு எனக்கு அந்த மாதிரி வேலை செஞ்சு கவர்மெண்ட் கிடைக்குது அப்புறம் என்னங்க நீங்க வந்து இப்போ சிபிசிஐடி சொல்றது இருநூத்தி ஐம்பது எம்ஐ நாங்க இருநூத்தி ஐம்பது மீட்டர் வந்து டிஸ்ட்ராய் பண்ணிருக்கோம் அந்த எவிடென்ஸ் எங்க இருக்கு அந்த எவிடென்ஸ் எங்க இருக்கு நீங்க இதுக்கெல்லாம் டிஸ்ட்ரோய் பண்ணா மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி டிஸ்ட்ராப் பண்ணனும் அந்த எவிடென்ஸ் சிபிசிஐடி அந்த எவிடன்ஸ் குடுக்கிறதுக்கு தயாரா இருநூத்தி ஐம்பது லிட்டர் மெத்தனால் நான் டிஸ்ட்ராய் பண்ணியிருக்கேன்னா அது எனக்கு வாங்க அந்த எவிடன்ஸ் கேட்குறோம் நாங்கள் அந்த எவிடன்ஸ் எங்கே அந்த எவிடன்ஸ் கொடுங்க ரெஜிஸ்டர் முன்னாடி பண்ணணும் எந்த ஒரு இது இல்லாமல் நான் டிஸ்ட்ராய் பண்ணிட்டேன் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு இருபது எம்எல் மட்டும்தான் ஒருத்தர் மேலே இருந்தாக்க அவருக்கு தொண்ணூறு நாள் கழிச்சு அவருக்கு வந்து பேர் கிடைச்சிடும் அதுதான் ஒவ்வொரு முறை நீங்கள் பண்ணிட்டு சாதாரண கணக்கு பண்ணி பாருங்கள் ஒருத்தர் வந்து மூணு பாக்கெட் நான் குடிக்கிறேங்கிறாங்க மூணு பேக்கெட் ஒருத்தர் குடிக்கிறாங்கன்னா ஒரு பாக்கெட் இரநூறு அறுநூறு வந்து ஒருத்தர் குடிக்கிறோம் நூத்தி அறுபது பேர் வந்து அது குடிச்சிருக்காங்க அப்ப எவ்வளவு வருது அப்ப ஏன் இங்க வந்து சித்தனக்குதானே இருக்கு ஒரு ராக்கெட் சயின்ஸ் கிடையாது அப்ப ஏன் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் மேல் கொடுக்கறாங்க அது எனக்கு புரியல எங்க பிரச்சனை இருக்கு

அப்படி குறிப்பா வந்து பெண்கள் வந்து கள்ளச்சாராயம் குடித்து மது குடித்து போதை பழக்கத்திற்கு இல்ல பெண்கள் அதிகமா அந்த மாதிரி ஆர்வம் பண்றாங்க அறுபத்தி ஒரு பேருந்து அஞ்சு பெண்கள் மட்டும் தான் இருக்காங்க பாதிக்கப்படுது ஒரு பொண்ணை இறந்துட்டாக்கா தான் இருக்காங்க ரெண்டு குடும்பத்துல இருந்து தாய் தந்து ரெண்டு பேர் இறந்துருக்காங்க நாலுமாந்து வயசு பதினெட்டு வயசு பதினாறு வயசு அப்படி தான் நாலு அப்பா அம்மா நீங்க தெரு நிக்கிறாங்க அடுத்தது என்ன பண்ணிருந்தாங்க பாருங்க என்ன எல்லாமே வெச்சு பாருங்க see the நான் செதுக்கிறேன் சாரம் இந்த கட்ட சாரம் இந்த வெச்சுனா நீங்க டிப்ட் பண்ணுங்க இந்த கண்ட்ரோல் பண்ண முடியும் அது இந்த மாதிரி எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் இந்த ஒரு வளர்ச்சி வரும்போது போது பெண் பின் வெச்சு பாருங்க ஒரே ஒரே போنده திருப்பி